நம்ம வீட்டில் பால்வாடி சத்து மாவு இருந்துச்சுன்னா இந்த லட்டு செஞ்சு இன்றைக்கே கொடுத்து பாருங்கள். அவ்வளோ ஹெல்த்தியான லட்டுங்க. இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயை லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அரை கப்பு வந்து நம்ம வந்து நடக்கலை போட்டு நல்லா வறுத்துக்குங்க. இந்த மாதிரி வறுத்து செய்யறதுனால நல்லது, நல்லா வாசமாகவும் இருக்கும். 1 வீக்குனாலும் அப்படியே இருக்குங்க. அதே கடாயில் 2 ஸ்பூன் வந்து நம்ம வந்து இது எள்ளு வறுத்துக்கலாங்க. எள்ளு வந்து இந்த மாதிரி நம்ம வெடிக்குங்க. வெடிக்கிற ஸ்டேஜில் நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவு நம்ம வந்து சத்து மாவு எடுத்துக்கலாங்க. இது பால்வாடி சத்து மாவில் தாங்க நான் பண்ணுறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைகளுக்கு இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. நல்லா வறுத்து ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மிக்சி கப்பில் போட்டு எல்லாம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வேர்க்கடலை போட்டு ஒரு பல்ஸ் மூடில் இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்குங்க. இந்த மாதிரி அரைச்சி நம்ம வச்சுட்டு தேவையான அளவு நாட்டு சக்கரை போட்டுக்கலாங்க. நம்ம சத்து மாவில் எப்படி இருந்தாலும் அரை இனிப்பு இருக்குங்க. வேணுங்கிற அளவு சக்கரை போட்டுக்குங்க, நாட்டு சக்கரை போட்டுக்குங்க. இந்த அரைச்சி நம்ம வறுத்து வச்ச சத்து மாவையும் போட்டு எல்லாம் மூணும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கிங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொட்டினதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் அதே கடாயில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தண்ணி ஊற்றி தாங்க லைட்டாக தொளிக்க போகிறோம். இந்த மாதிரி பண்ணுறதுனால லட்டு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிங்க. நெய் ஊற்றினதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த எள்ளு வறுத்து வச்சிருந்த எள்ளையும் போட்டு ஒன்றா போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடிக்கடி குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஸ்நாக்ஸுக்கும் கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. நம்ம தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு நல்லா உருண்டையாக பிடிச்சி எடுத்து இந்த மாதிரி நம்ம வச்சுட்டோன்னா 1 வீக் ஆனாலும் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க, அப்படியே இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ அவ்வளோ இரும்பு சத்து இருக்குங்க. குழந்தைகளுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இப்போ தான் என் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.